Tamil வணக்கம். இந்த சிசிடி காணொளியை பார்த்திருப்பீர்கள். உணவு டெலிவரி செய்பவர் போல வேஷம் அணிந்து திருடிச் சென்ற நகை தொடர்பான விடயத்தோடு இணைந்திருக்கின்றோம். சமீப காலத்தில் பொது இடங்களில் அதிகமாக கொள்ளைகள், கொலைகள் இடம்பெற்று வருவதை நன்கு அவதானிக்கக்கூடிய வாரம் இருக்கின்றது. சமூக ஊடகங்களிலும் தகவல்களையும் செய்திகளையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த ரீதியில் இந்த ஒரு செயற்பாடும் அமைந்திருக்கின்றது. இந்த காணொளி மூலம் உங்களுக்கு தெரிய வருவது என்னவாக இருக்கிறது என்று உங்களுக்கும் தெரியும். இவ்வாறு திருட்டில் ஈடுபடும் திருடர்கள் அப்பாவிகள், அதனையும் தாண்டி யாரும் துணை இல்லாதவர்களுக்கு அருகில் சென்று இவ்வாறான நூதனமான முறையில் அந்த திருட்டில் ஈடுபடுகின்றார்கள். குறிப்பாக உண்மையிலே உணவகத்தில் குடும்பமாக இருக்கின்றார்கள். அந்த குடும்பத்தின் மூலம் இவர் உள்ளே வந்து அந்த உணவகத்தில் நிற்கின்றார். அந்த உணவகத்தில் உணவை எடுத்து கொண்டு சென்று போய் கொடுப்பவர் போல இருக்கின்றார். அதனையும் தாண்டி அந்த குடும்பம் அதனையும் பொருட்படுத்தாமல் நிற்கின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையிலே இவர் உணவகத்தில் வேலை செய்கின்றார் போல இருக்கின்றது. அந்த உணவகத்தில் இருந்தவர் அந்த உணவுகளை எடுத்து வெளியில் விநியோகம் செய்பவர்களாக இருக்கின்றார் போல இருக்கின்றார் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனையும் பொருட்படுத்தாமல் உணவை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் நூதனமான முறையில் பல முறை அதற்காக காத்திருந்து அந்த நூதனமான கொள்ளையில் ஈடுபட்டிருக்கின்றார். அந்த நொடியில் தான் தெரியும் இவர் ஒரு திருடர். ஆனால் அதுவரையும் அந்த அப்பாவி குடும்பத்திற்கு தெரியவில்லை இவர் திருடத்தான் வந்திருக்கின்றார் என்று. இவ்வாறு நூதனமான திருட்டுக்களில் நூதனமான முறையில் கொள்ளையர்கள் பல இடங்களில் நாட்டில் இருக்கின்றார்கள். இந்த சம்பவமானது இந்தியாவில் பதியப்பட்டிருக்கின்றது. இந்த பதிவை பார்த்து சமூக வலைத்தளங்களில் பரவலாக இந்த காணொளி ஓடிக்கொண்டிருக்கின்றது. பல நாடுகளில் இவ்வாறான செயற்பாடுகள் இணைந்து கொண்டிருக்கின்றது. இதே போல இலங்கையிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நூதனமான முறையில் கொள்ளையிடுபவர்கள் மத்தியில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று பல இடங்களில் பல காவல்துறையினர் அறிக்கையினையும் விட்டிருக்கின்றார். அப்பாவி மக்களை குறிவைத்தே இந்த திருடர்கள் நூதனமான முறையில் திருட்டில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் அதனையும் தாண்டி நம்ப முடியாத அளவில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வேடத்திலும் சென்று இவ்வாறான திருட்டுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை அதிரடியாக போலீசார் கைது சென்று கொண்டும் இருக்கின்றார்கள். இந்த சிசிடி காணொளி மூலம் இந்த திருடரை பிடிப்பதற்கு போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.